வணக்கம். ஒரே நாளில் திருப்பதி தரிசனம். சென்னை ரேணிகுண்டா இடையே வாரத்தில் ஆறு நாட்கள், செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற நாட்களில் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் இயக்கப்படுகிறது. இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் காலை ஐந்தரை மணிக்கு சென்னை சென்ட்ரலிலிருந்து புறப்பட்டு சரியாக ஏழு மணி ஐந்து நிமிடம் காலை ரேணிகுண்டாவை அடைகிறது. அதாவது பயண நேரம் சுமார் ஒரு மணி நேரம் முப்பத்தைந்து நிமிடங்கள், அதாவது தொண்ணூத்தஞ்சு நிமிடங்கள். The fastest train connecting in ninety five minutes between Chennai Central and Renigunta Junction. The train fare is rupees five twenty five only, அதாவது ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான் கட்டணம். இந்த ஸ்பெஷல் இந்த ட்ரெயினில் என்ன ஸ்பெஷல்னால், ஏறி உட்கார்ந்தவுடன் குடிப்பதற்கு ஒரு லிட்டர் மினரல் வாட்டர் பாட்டில் கொடுக்குறாங்க. ப்ளஸ் படிப்பதற்கு news paper, English Tamil news paper கொடுக்குறாங்க. இதை தவிர டீ பிஸ்கெட் பரிமாறுகிறார்கள். பிறகு சரியாக ஏழு ஐந்து மணிக்கு ரயில் ரேணிகுண்டாவை வந்தடைகிறது. ரேணிகுண்டா ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்தால் பக்கத்திலேயே அருகாமையிலேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அங்கு ஏசி மற்றும் நான் ஏசி பஸ்கள் மேல் திருப்பதிக்கு இயக்கப்படுகிறது. ஏசி பஸ்ஸின் கட்டணம் நூற்றம்பது ரூபாய், நான் ஏசி பஸ்ஸின் கட்டணம் நூற்றி இருபது ரூபாய். அதாவது பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்தவுடன் ஒரு மணி நேரத்தில் மேல் திருப்பதியை சென்றடைகிறது. அதாவது காலையில் எட்டரைலேருந்து எட்டே முக்கால்குள்ளே மேல் திருப்பதிக்கு போய் சென்ற சென்றடையலாம். மேலே போன பிறகு அன்னப்பிரசாதம் கூடத்துக்கு சென்றால் காலை டிஃபனாக பொங்கல் அல்லது உப்புமா, சட்னி, சாம்பார் பரிமாறுகிறார்கள். அதாவது காலை டிஃபன் நேரம் ஒம்பது மணிலேருந்து காலை ஒம்பது மணிலேருந்து காலை பத்தரை வரைக்கும் டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட் டைம். பின்பு பத்தரையிலேருந்து மாலை நான்கு மணி வரை மதிய உணவு லஞ்ச் டைம். பிறகு evening five o'clock to night ten thirty night tiffin போடுறாங்க. காலை டிஃபன் முடித்த அப்புறம் நேராக சுபதம் அருகில் உள்ள A T C circle special darshan ticket கியூவில் நின்றால் ஒன்றரை அல்லது ரெண்டரை மணி நேரத்துக்குள் வெங்கடேச பெருமாள் பாலாஜியை தரிசனம் செய்யலாம். இந்த ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட் தொண்ணூறு நாட்களுக்கு முன்பு ரிசர்வ் செய்ய வேண்டும். விலை முந்நூறு ரூபாய். பிறகு தரிசனம் முடிந்து வெளியே வந்தால் லட்டு கவுண்டர் சென்று லட்டு பிரசாதம் வாங்க வேண்டும். ஒரு லட்டின் விலை ஐம்பது ரூபாய். மேலும் இந்த ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட்டுக்கு ஒரு லட்டு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. பெரிய சைஸில் லட்டு விற்கிறாங்க. பெரிய சைஸ் லட்டு இரநூறுபா, ப்ளஸ் மிளகு வடையும் விற்கிறாங்க, அது நூறுரூபா அது விலை. இந்த லட்டு பிரசாதம் எல்லாம் வாங்கிய பிறகு நேராக அன்னப்பிரசாதம் கூட சென்று மதிய உணவு சாப்பிட சென்றால் அங்கு சாதத்துடன் சாம்பார், ரசம், மோர், காய்கறி கூட்டு காய்கறி கூட்டு, துவையல் ப்ளஸ் மசால் வடை பரிமாறுகிறார்கள். அதை சாப்பிட்டு விட்டு சிறிது நேரம் ஓய்வு எடுத்து விட்டு கீழ் திருப்பதிக்கு பஸ் மூலம் சென்றடைய வேண்டும். மேல் திருப்பதியிலேருந்து கீழ் திருப்பதிக்கு பஸ் கட்டணம், ஏசி பஸ் கட்டணம் நூற்றி பத்து ரூபாய்.
நாலு மணிக்குள் கீழ் திருப்பதியை சென்றடையலாம். சென்னைக்கு திரும்புவது ட்ரெயின் ஆறு மணி ஐந்து நிமிடம், அதாவது சப்தகிரி எக்ஸ்பிரஸ் இருக்குது. இந்த மீதி இடைப்பட்ட ரெண்டு மணி நேரத்தில் அருகாமையில் உள்ள கோவிந்தராஜ சுவாமி சந்நிதி, கபிலீஸ்வரர் கோயில் சந்நிதி ஆகியவை சென்று சாமி தரிசனம் செய்யலாம். இதையெல்லாம் முடித்த பிறகு ஒரு தேநீர் அருந்திவிட்டு சப்தகிரி எக்ஸ்பிரஸில் ஆறு ஐந்து மணி உட்கார்ந்தால் சரியாக ஒன்பதே முக்கால் மணிக்கு பெரம்பூர் வந்தடையலாம். பத்து மணிக்கு சென்ட்ரல் சென்றடையலாம். இதே இப்படி ஒரே நாளில் ஏழுமலையானை தரிசிக்க முடியும். இந்த மாதிரி இதை மாதிரி உபயோகமான தகவலுக்கு ஜெயப்பிரியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும். நன்றி.